விவசாய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம எங்கே பண்ணியிருக்கோம்னா கரூர் மாவட்டம் குளித்தலை பக்கத்தில் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபைவ் ஹெச்பி வெர்சில் பம்புங்க. கிணத்துல வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். கிணறோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது அடி. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹெச்பி வேணும்னு கேட்டிருந்தார். அதுக்கு அது மாதிரி ஃபைவ் ஹெச்பியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்பது பேனல் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒன்பது பேனல் வந்து பைஃபேஷியல் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பக்காவான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் இந்த மோட்ரு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பம்பு. இதில் ஒரு கையில் எடுக்கிறார் இல்லைங்க, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மோட்ருங்க. இதுதான் இந்த சின்ன மோட்ரு தான் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகுது. இதுக்காக நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ட்ரக்சர் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ ஸ்ட்ரக்சர் தான் பண்ணி நம்ம பேனல் எல்லாமே ஏற்றி வச்சுங்க. ஒன்பது panel five forty five five H P motor. நம்ம வந்து விழுப்புரம் மாவட்டம். கஸ்டமர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணதால் பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரத்தில் நம்ம இப்போ பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. யார் எங்கேருந்து வேணாலும் உங்களுக்கு சோலார் பம்ப் வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்க முடியும். கம்மியான விலையில் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த பம்பு வந்து நம்மளால் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சுங்க. ஆனால் என்ன ஒன்றுனா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து வெயில் கிடையாது. ரொம்ப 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 லோ கிளைமேட்டு. ஏன்னா அந்த புயல் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆகிடுச்சிங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா கம்மியான பர்ஃபார்மன்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற தண்ணி இருக்குது இல்லைங்களா, இதுதான் இருக்கிறதுலே வந்து கம்மியான பர்ஃபார்மன்ஸு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கஸ்டமர் வந்து எடுத்து அமிச்ச வீடியோ லாஸ்ட்டாக நான் லிங்க் பண்ணுறேன். கிணத்தோட ஆழத்தை பாருங்கள். எட்டி பார்த்தா கூட தண்ணி கிடைக்கும், தண்ணி தெரிய மாட்டேதுங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணறு ரொம்ப ஆழம். அந்த ஆழத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கீழே தண்ணி இருக்குன்றதை பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா இந்த ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஏரியா, அவ்வளோ ஆழத்தில் தண்ணி இருக்குது. ஆயில் இன்ஜினை வச்சு அதுக்கு பெல்ட்டு வச்சு அதுக்கு கீழே வந்து ஒரு பம்பு வச்சு இறைச்சிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ கீழே வந்து தண்ணி இருக்குன்றது பாருங்கள். இதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தண்ணி எடுத்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரம்பாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து பாருங்கள் விவசாயி என்ன பண்ணியிருக்காருன்றது உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப டல் கிளைமேட்டு. அவங்களும் எதிர்பார்க்கல, நம்ம இன்ஸ்டால் பண்ணுற வரைக்கும் இந்த மோட்ரு குட்டி கொண்டு இருக்குது, இது எப்படிங்க தண்ணி இவ்வளோ தண்ணியை தள்ளும் அப்படின்ற மாதிரியே கேள்வி கேட்டுருந்தாங்க. பாருங்கள் சுத்தமாக வெயில் கிடையாது. அதுக்கப்புறம் இதனோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நமக்கு வீடியோ ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோவோட பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.